கொள்ளையர்களை விரட்ட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
தமிழகத்தில் லோக்சபா தேர்தலுக்கான ஓட்டுப்பதிவு ஒரே கட்டமாக பத்தொன்பதாம் தேதி நடக்க உள்ளது. ஒரு வார காலமே இருப்பதால் பிரச்சாரம் சூடுபிடித்துள்ளது. இன்னொரு பக்கம் ஓட்டுக்கு பணம் கொடுக்கும் முயற்சியிலும் சில கட்சிகள் ஈடுபட்டுள்ளன. இதை முறியடிக்க வருமான வரித்துறை, பறக்கும் படை தீவிரமாக களமிறங்கியுள்ளன. இதற்கிடையே Kallakurichi தொகுதியில் திமுகவினர் பணம் பதுக்கி வைத்திருப்பதாக வருமான வரித்துறைக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. அதன் பேரில் இன்று காலை பத்துக்கும் மேற்பட்ட வருமான வரித்துறை அதிகாரிகள் மூன்று காரில் Kallakurichi தொகுதிக்கு விரைந்தனர். ரிஷிவந்தியம் அருகே தொழுவந்தாங்கல் கிராமத்தைச் சேர்ந்த DMK பிரமுகர் சுகுமார் வீட்டில் அதிரடியாக சோதனை நடத்தினர். அதே நேரத்தில் சங்கராபுரம் அருகே உள்ள கடுவனூரைச் சேர்ந்த DMK ஒன்றிய செயலாளர் துரைமுருகன் வீட்டிலும் Raid நடந்தது. ஏழு மணி நேரம் நடந்த சோதனையில் பணம் எதுவும் சிக்கவில்லை. அதிகாரிகள் வெறுங்கையுடன் சென்றனர். Kallakurichi தொகுதியில் DMK சார்பில் Malayarsan போட்டியிடுகிறார். இவரது ஆதரவாளர்கள் பணம் பதுக்கி வைத்திருப்பதாக வந்த தகவலை அடுத்துதான் இந்த Raid நடந்தது.